பாயும் மொழி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தோயும் மது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு, வாயுரைக்க வருவதில்லை வாழி நின்றன் மேன்மையெல்லாம், தூய சுடர் வானொலியே சூறை அமுதே கண்ணம்மா. மகாகவி பாரதியார். ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி thakkalisadham. ஸோ ஃபஸ்ட் அதுக்கு 1 கப் பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்ததாக 10 பூண்டு பல்லும் அதோட அதே அளவுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரியான இஞ்சியையும் கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் சோம்பும் அதோட ஒரு காய்ந்த சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா 2 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம தாளிக்கும் போது பச்சை மிளகாய் சேர்ப்போம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே சிவப்பு மிளகாயும் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி இல்லாமல் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயிலும் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டு ஆயிலும் நெய்யும் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு மராத்தி மொக்கு, அதோட 2 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் இது தாளிச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயமை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா அந்த வெங்காயம் ஒரு 40 to 60% வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் அதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 3லேருந்து 4 தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கணும். ஸோ உங்ககிட்ட வந்து பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இல்லைன்னா மீடியம் சைஸாக இருந்ததுன்னா 4லேருந்து 5 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி நல்லா அதோட ஆயில் வந்துட்டு மேலே அப்படியே செப்பரேட் ஆகி இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் அதை நல்லா வந்துட்டு வதக்கணும். அது வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் அதோட சேர்த்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா அதை வதக்கிக்கலாம். ஸோ அது அந்த ஆயில் எல்லாமே நல்லா செப்பரேட் ஆகி வரணும். ஸோ இப்போ அடுத்ததாக தண்ணி சேர்க்கணும். தண்ணியோட அளவுன்னு பார்த்தா 1 கப் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோன்னா 1.5 கப் அளவு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணி நல்லா அப்படியே பாயில் ஆகி வரணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் அரிசி சேர்க்கணும். ஸோ இப்போ தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சிருந்த அரிசியையும் அதோட சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா அதை மூடி வச்சுட்டு அரிசி ஒரு ஹாஃப் குக் ஆகுற வரைக்கும் அதை மூடி வச்சு குக் பண்ணணும். இப்படி நம்ம ஒரு அரிசியை எடுத்து பார்த்தோம்னா அது அப்படி ரெண்டாக பிரேக் ஆகணும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவு நெய்யும் அதோட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்க்கறதுனால அடி பிடிக்காமல் கொஞ்சம் நல்ல ரைஸ் வந்துட்டு நல்லா குக் ஆகும்.
ஸோ நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் 8 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். ஸோ இந்த ஸ்டேஜில் உப்போட அளவு கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ 8 மினிட்ஸ் டைமும் முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய thakkalisadham எவ்வளோ எம்மியாக ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான, அதாவது பிரியாணியோட டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான சிம்பிளான thakkalisadham சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது அதே மாதிரி இது ஒரு சூப்பரான ஈஸியான lunchboxrecipeயும் கூட. மார்னிங் டைம் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது டக்குன்னு இதை நம்ம செஞ்சோன்னா டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. இதே மாதிரியே ரொம்ப ஈஸியான டேஸ்டியான புதினா சாதமோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் என் ஸ்க்ரீன்லையும் பார்க்கலாம். ஸோ thakkalisadham அதே மாதிரி புதினா சாதம் ரெண்டுமே ஒரு சூப்பரான lunchboxrecipe. So செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.